ஐயம்பட்டியிலேருந்து துர்கா பேசுகிறேன். பெண்கள் வந்து முகத்தை மூடக்கூடாதுன்னு சொல்றீங்க.
சரி
ஆனால் கணவன் வந்து முகத்தை மூடிக்கிட்டு தான் போகணும்னு கட்டாயப்படுத்துறாங்க.
சரி,
இது Hadhees அடிப்படையில் சொல்லுங்க.
அதாவது பெண்கள் முகத்திரை அணியக்கூடாது, முகத்தை மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. கணவன்மாரு அணிஞ்சுதான் ஆகணும்னு கட்டாயப்படுத்தினா என்ன பண்றதுன்னு கேட்குறாங்க. கணவன்மாரை கன்வின்ஸ் பண்ணுங்க, கணவனுக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்க, அவங்களோட ஃபைட் பண்ணுங்க. மார்க்க விஷயத்துல என்ன இப்போ நமக்காக அந்த திருமண நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை சொல்லி தந்தாங்கல்ல, கணவன் மனைவிக்கான பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையை நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பாரகல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபி கைர். அல்லாஹ் உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் அருள் செய்யட்டும், உங்கள் உடலுக்குள்ளேயும் உங்களுக்காக இருக்கின்ற பொருட்களிலேயும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்கட்டும். அடுத்து சொன்னாங்க, வ ஜமா பைனகுமா ஃபி கைர், உங்கள் இரண்டு பேரையும் நன்மையான காரியத்தில் ஒன்றிணைத்து வைக்கட்டும். எப்போ கணவன் சொல்றதை மனைவி கேட்கறது, மனைவி சொல்றதை கணவன் கேட்டு ஒத்து போறதுங்கிறது எப்போ வரணும்னு கேட்டால் நல்ல காரியத்தில். நல்லதுன்னா எது? அல்லாஹ் ரசூலும் சொன்னதுதான் நல்லது. அல்லாஹ் ரசூல் சொன்னதுக்கு மாற்றமாக நடக்கிறது ஒரு காலத்திலே நல்லதாக இருக்க முடியாது. அதனால அவங்க ஒரு தப்பான முன்மாதிரியை உங்களுக்கு சொல்லி தந்து கட்டாயப்படுத்தினாலும் அவங்கள்ட்ட சொல்லுங்க, ஃபைட் பண்ணுங்க, எடுத்து சொல்லி சீர்திருத்தம் பண்ணுங்க, அவங்களுக்காக அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. கூடிய விரைவில் அவர்களுடைய மனதை மாற்றி நீங்கள் அதை நபிகள் நாயகம் அவர்கள் காட்டிய அந்த சுன்னத்தான காரியத்தை உறுதியாக கடைபிடிப்பதற்கு முயற்சி எடுங்க. லா தாஅத லி மஹ்லூக்கின் ஃபி மாசியத்தில் ஹாலிகி, படைத்தவனுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் படைப்புகளுக்கு கட்டுப்படுதல் என்பதே இல்லைங்கிறான். அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமா நடன்னு அல்லாஹ்வுடைய படைப்பினங்கள்ல ஒருத்தர் சொன்னார்னா அதுக்கு நீங்க கட்டுப்படாதீங்க. நம்ம பெற்றவங்களையே அப்படித்தான் சொல்றோம். நம்முடைய தாய் ரொம்ப ரொம்ப உயர்வான அந்தஸ்திலே வைத்து மதிக்கின்ற ஒரு உறவு, அந்த உறவு கூட நமக்கு மார்க்கத்துக்கு முரணா சொன்னா இப்படித்தான் செய்யணும்னு நம்ம சொல்றோம். அதனால கணவர் விஷயத்திலே நீங்க அதை தான் கடைபிடிக்கணும். ஆனால் நடைமுறையில் அது ஒரு பெரிய ஜிஹாத், ஒரு பெரும் போராட்டம். சொல்லுகிற பொழுது பதில் சொல்வது வேணுமானால் எளிதாக இருக்கலாம். ஆனால் அதை கடைபிடிக்கிற நேரத்தில் குடும்பத்தில் இருந்து கொண்டு எதிர்கால வாழ்க்கையினுடைய தேவைகள், போக்குவரத்து எல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது அது ஒரு பெரிய போராட்டம், சாதாரணமானது இல்லை. நீங்கள் அதையும் கவனத்தில் கொண்டு ரொம்ப நளினமான வார்த்தைகளில் ஹிக்மத்தாக புரிகின்ற வகைகளில் அவர்களுக்கு புரிய வைத்து சரி செய்யக்கூடிய வேலைகளில் ஈடுபடுங்கள்.